குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா குட்டி புலி அண்ணங்கிட்ட ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க. அம்மா வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் ஊஞ்சப்பாளத்துலேருந்து வந்திருக்கிறோங்க.
ஊஞ்சப்பாளையம். அது எங்கம்மா இருக்குது?
எங்க
சரி ஓகே. ரெண்டு குட்டி கொடியாடு வாங்கியிருக்கிறீங்க. யார்கிட்ட வாங்கியிருக்கிறீங்கம்மா?
அதெல்லாம் இப்போ பெரியவர் ஒருத்தர் வச்சிருந்தாரு.
ஓ, பெரியவர்கிட்ட வாங்கியிருக்கிறீங்க. சரி, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
நாங்கள் 7,500 வாங்கி
7,500க்கு. ஜோடியா 7,500க்கு வாங்கியிருக்கிறீங்க. பிறவை ஒன்று கெடாய் ஒண்ணுங்களா?
கிடாய் வாங்கி.
பார்த்தீங்கன்னா பிறவை ஒன்று கெடாய் ஒன்று நம்ம குட்டி புள்ளி அண்ணங்கிட்ட வாங்கியிருக்காங்க. 7,500க்கு வாங்கியிருக்காங்க. குட்டி பரவாயில்லைங்களா? ரேட்லாம் பரவாயில்லைங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா?
பரவாயில்ல, அனுசரிச்சு இதுக்கு முன்னாடி வருவோம். அனுசரித்து கொடுத்துருக்குறாங்க.
அப்படியா? சரி சரி. இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்து வாங்கிருக்கோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க. வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வார வாரம் தரிசனம் பண்றது பாத்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல இருந்து வரும் நம்ம கொம்பேரிப்பட்டி குட்டி புள்ளி என்ன தான் பார்த்துட்டு இருக்கோம். இவர்கிட்ட இன்னைக்கு நிறைய கொடியாட்டு குட்டிகள் எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்கு. சேலம் கருப்பு இன்னைக்கு நிறைய வந்திருக்கு. கேட்டுக்கலாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
திருவிழாலாம் முடிஞ்சுங்களா?
எல்லாம் முடிஞ்சுண்ணே, நல்லபடியா முடிஞ்சு.
எப்படி நல்லபடியா போச்சுங்களா? சரி சரி, ஓகேண்ணா.
எல்லாம் நல்லா இருப்பான், எல்லாம் நல்லா இருப்பான்.
நல்லா இருக்கும், வாழ்க வளமுடன். ஓகே அண்ணா, இன்னைக்கு ஆட்டுக்குட்டி என்ன ரேஞ்சில் போயிட்டு இருக்குண்ணா?
அண்ணா 1500 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரும் போகுது.
ஓ, 1500 ரேட் கம்மியான மாதிரி இருக்குது இன்னைக்கு.
அது பட்டக்குட்டி காட்டுறேன் பாருங்க, அது பாட்டில் போல செட் ஆகாது.
பொட்டைக்குட்டி. அப்படியா?
ஆமா,
சரி நான் காட்டுங்கண்ணா பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பொட்டைக்குட்டி சேலம் கருப்பு 1500 ரூபாய்.
சேலம் கருப்பு பொட்டைக்குட்டி 1700 ரூபா சொல்றேன், 1500 ரூபா கொடுக்கலாம்
ஓ, 1700 சொல்லி 1500 ரூபாய்க்கு குடிப்பீங்க.
ஃபைனல்.
ஆனா அது எத்தனை நாள் குட்டினா?
ஆனா அவ்வளவுதானே, ஒரு வாரம் இருக்குது.
ஒரு வார குட்டி.
ஆமா, ஆ காட்டலாம்.
சரி சரி. ஆனா வேற குட்டினா? வேற குட்டியும் காட்டுறேன் இருக்காரு. நிறைய குட்டிகள் விற்பனைக்கு வச்சிருந்தாலும்
இது அதே இதுல சேலம் கருப்பு கிடாயினே
சேலம் கருப்பு கிடாயி இதே ஒரு வார குட்டி தான்.
இல்ல, இது வந்து 15 நாள் குட்டி.
5 நாள் இருக்குமா?
ஆமா, தொப்புள் ஒரு மாசம் ஆகும்ண்ணே.
இன்னும் தொப்புள் கொடியே உழுகலன்னா ஒரு மாசம் ஆகுமா? ஐயோ, என்ன கைய என்ன பாசாங்கிறதா?
இதானே பாசங்கிறது.
இது பால் குட்டி தான்.
பால் குட்டி தான்.
சரி, என்ன ரேட்டு வருண்ணா?
இது 3200 ரூபாய்.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இது வந்து 2700 ரூபா கேட்டா 3 ரூபா ஒரு ஃபைனல். இது 200 ரூபா தான் மினிமம் சொல்லுவேன், அதையும் சொல்ல மாட்டேன்.
ஃபைனலா 3 ரூபானா கொடுத்துருவீங்க. அது கம்மி ஆகாது. ஓகே ஓகே. ஏன்னா உங்களுக்கு 200 ரூபா வேணும்.
வேணும் கண்டிப்பா, எனக்கு 100, அவருக்கு 100.
சரி சரி சரி. ஓ, அவருக்கு வண்டியில வர்றதுனால. ஏன்னா உங்களுக்கு சம்பளம் 100.
ஆமாங்க.
Okay okay. விற்பனையில இந்த வாரம் பரவாயில்லையாண்ணா?
ஆ பரவாயில்லைண்ணா.
பரவாயில்லைங்களா? அண்ணா வேற இருந்தா காட்டுங்கண்ணா.
ஆ காட்டிடலாம்ண்ணே.
பாத்தீங்கன்னா இதெல்லாம் அவரு தான் ஒன்று எடுக்கிறாரு.
இது வந்து போயர் கிராஸ்
பார்த்தாவே தெரியுது. இந்த கால் 4 வந்தாவே போயர் கிராஸ். சூப்பர்ண்ணா.
ஒரிஜினல்னா இன்னும் ஃபுல் சேப்பு வரணும்.
இன்னும் ஃபுல் சிகப்பு வரும். இந்த கழுத்து பூரா சிகப்பு வரும்.
வரணும். ஆமா, இன்னும் ஃபுல்லாக சேவ் வரணும். அதான் ஒரிஜினல்.
ஒரு இது எத்தனை நாள் குட்டினா?
நிறைய பேர் சொல்லுவாங்க இது ஒரிஜினல், நான் சொல்ல மாட்டேன் ஒரிஜினல்.
எப்படி போயர் கிராஸ் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? அது ஒரு பெரிய விஷயமா இருக்குதேண்ணா.
என்னன்னா இதெல்லாம் நம்ம இன்னைக்கு நேரத்தான் 36 வருஷம் வியாபாரம் பண்றோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. பார்த்தீங்கன்னா அழகா சொல்லிட்டாரு. நான் ரொம்ப நாளா வியாபாரம் பண்றேன், எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது போயர் கிராஸ். கெடா குட்டியானா மூட்டு குட்டியாண்ணா?
கேடாயினே 3200 ரூபாண்ணே.
என்ன ரேட்டு வருதுண்ணா? 3000.
200 3 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணே.
அது கம்மியாகாதாண்ணா? 3 ரூபானா கொடுக்கலாம். அது கம்மி கொடுக்க மாட்டீங்க.
அது கம்மி வாய்ப்பு இல்லை.
நீங்க எப்படிண்ணா அனுசரிச்சு கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? எப்படி
ஆனா அனுசரிச்சு கொடுத்ததுனால எல்லாம் வித்துட்டு இருக்கு,
வித்துட்டு இருக்கு? ஃபிக்ஸ் ரேட்லாம் கிடையாது, அனுசரிச்சு கொடுத்துருவீங்க.
கொடுத்துடுறாங்க.
சரி, வேற இருந்தா காட்டுங்கண்ணா.
இதான் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு அனுசரிச்சு தரலாம்.
ஓ, வீட்டுக்கு வர்றவங்களுக்கு பேசிட்டாங்க அதுக்குள்ள.
ஆனா 3200 ரூபாய், 3 ரூபா விடுங்க கடாயி.
அதே இதுல வந்து இது வந்து மூட்டுக்குட்டி.
மூட்டுக்குட்டி.
போயிருக்க ராசம் தான்.
ஒண்ணு ஒரே ஒரு தாய் குட்டிங்களா?
ஒரு ரூபாய் குட்டி கிடையாது. இது வேற, அது வேற.
இது வேற. இது நல்லா இருக்கு, நல்லா குஸ்தியா இருக்க மாட்டிருக்கு.
இது பெருசு. ஆமாங்க.
இது என்ன பாலுக்கா? சரிண்ணா. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அதானே, இது ஒரு 20 நாள் இருக்கும்.
20 நாள் இருக்கும். சூப்பரா இருக்குண்ணா. இது பாக்குறதுக்கு நீங்க சொன்ன மாதிரி அழகா இருக்குது. சரி, சளி கிளி எதுவும் இல்லைல்லண்ணா?
அந்த அந்த இருக்கு அந்த
பாத்தீங்கன்னா அதுக்குள்ள ஆடு வாங்குறதுக்கு நிறைய பேர் அண்ணன் கிட்ட வந்துட்டு இருக்காங்க. சரி, நீங்க ஃபைனலா என்ன ரேட் கொடுப்பீங்க?
அண்ணா 2700 சொல்லி 2500னா கொடுக்கலாம்.
2700 சொல்லி 2500னா கொடுத்து நல்லா பால் குடிச்சிட்டு இருக்குது.
2500 அதெல்லாம் என்ன இது மேய்ச்சலுக்கு வரைக்கும் 1.5 மாசம் ஆகும்.
எத்தனை நாள் ஆகுண்ணா மேய்ச்சலுக்கு வர்றதுக்கு?
மேய்ச்சல் வர எந்த குட்டியா இருந்தாலும் சரி.
1.5 மாசம் ஆயிருங்களா?
ஆமா
இன்னும் மேய்ச்சல் வரைக்கும் 1.5 மாசம் அப்படின்னு அண்ணன் கிட்ட சொல்லியிருக்காரு.
ஆமா, சும்மா ஒரு மாசம்னு போய் சொல்லக்கூடாது, தப்பு. இது இப்படித்தான் எனக்கு 200 ரூபா வேணும். பிடிச்சா வாங்க, இல்லைன்னா விட்டுரு.
அப்படியா?
ஆமா, ஒரு மாதத்துல மேயுங்க சொன்னாங்க.
சரி சரி சரி. இன்னைக்கு
அப்புறம் ஒரு மாதத்துல மேல என்ன தம்பின்னு வந்து இவர் கேட்க மாட்டாரா?
ஆஹா சரி சரி, ஆத்தாட்ட கொடுத்துருங்க, கேக்குறாங்க.
கொட்டமா
சரி சரி.
கிடாய் வந்து அந்த இது இருக்குமா 3200 ரூபா.
அண்ணா இதுண்ணா நாட்டுக்குட்டி, கெடா குட்டி.
இது நாட்டுக்குட்டிண்ணா, கிடா குட்டி. ஆமாண்ணா.
Okay okay. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அவ்வளோதானே, ஒரு 15 நாள் இருக்குங்க.
5 நாள் இருக்கும். இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
2700 ரூபா.
2700. கெடாயினாவே அந்த 2000க்கு மேலதான்.
2500க்கு மேலதான். இன்னும் 4 மாதத்துக்கு இன்னும் விலை கூடும். கார்த்திகை மாதத்துக்கு மேலதான் விலை கம்மியாகும். நீ எங்க ஆனா இந்த சந்தையில எந்த சந்தையில வேணாலும் போய் கேட்டுக்கலாம்.
ஏன்னா இப்ப எல்லா பக்கம் லைட்டா மேய்ச்சலுக்கு வந்துருச்சு. இல்ல இல்ல, மழை பெஞ்சு எல்லாம் மேய்ச்சலுக்கு வந்துருச்சு. ரேட்டு கம்மியா சொன்னா தானே ஆகும்.
ஆனா மேய்ச்சல் இல்லாம இருந்தா தானே ரேட்டு கம்மியாகும்.
ஓ, மேய்ச்சல் இல்லாம இருந்தா தான் ரேட்டு கம்மியாகுமா? ஏன்னா நிறைய பேர் வாங்குறதுக்கு வர்றாங்களா உங்களுக்கு?
ஆமா, வாங்குறதுக்கு ஒரு நாள் எப்படி ரேட்டு கம்மியாகும்?
அப்ப ரேட்டு கம்மியாகணும்ல.
வாங்க வரா இருந்தா தானே ரேட்டு கம்மியாகும்.
அப்படி Super super. நான் ஏதோ போட்டு வாங்கினேன். சரி, நான் சூப்பரா இருக்குண்ணா. இது குட்டி ஃபைனல் ரேட் என்ன ரேட்டு தருவீங்க?
2500 ரூபான்னு கொடுக்கலாம்.
2500னா கொடுத்துருங்க, அது கம்மி ஆகாது.
ஆமா, இப்ப வாங்க வர்றவங்களாம் கார்த்திகை மாதத்துக்கு மேல கொண்டு வருவாங்க.
கொண்டு வருவாங்க, கொண்டு உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமா, அன்னைக்கு ரேட்டு கம்மியாகும்.
சரி, ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா. அண்ணா வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா.
காட்டலாம்ண்ணே. இது சேலங்க இருந்தா காதுல வெள்ளை இருக்கும்.
சேலம் கருப்பு தான், காதுல வெள்ளை. ஓகே ஓகே Okay okay.
இது வந்து 25 நாள் குட்டி.
இது எத்தனை நாள் குட்டினா? எல்லாமே பால் குட்டியா இருக்கு பாரு.
25 நாள் குட்டி.
25 நாள் குட்டி தான்.
ஆனா குட்டி வாங்குறது பெருசு இல்ல. குட்டி யாரு எங்க வேணாலும் வாங்கட்டும், கிடையாது தான்.
இது கெடா தானுங்க. இது என்ன ரேட்டு வரும் நீங்க?
3200 ரூபா.
என்ன 2700 2500க்கு மேலதான். ஈனா.
இதான 2700.
ஓ, இது 2700. ஓ, வித்தியாசம் இருக்குல்ல. நாட்கள் எச்சு ஆகுது. நாட்கள் எச்சானா ரேட்டு வச்சு ஆகும்.
ரேட்டு கூட ஆயிரும்ல.
ஓகே ஓகே சரிண்ணா. அது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
இது 25 நாள் குட்டி இருக்கும்ண்ணே.
25 நாள் குட்டி. ஓரளவுக்கு அப்படியே நல்லா பால் குடிச்சிட்டு இருக்குது.
ஆமாண்ணே.
Okay okay.
அண்ணா நான் என்ன சொல்லுன்னா, வாங்கட்டும், யார் கிட்ட வேணாலும் வாங்கட்டும், வாங்குறது பெருசு இல்லை.
ஆ ஆ
குட்டியை தூக்கி பார்த்தோம்னா இப்படி வரல நீட்டட்டும்,
ம் ஓ
இப்படி பால் குடிக்கிறத பார்த்து வாங்கட்டும்ண்ணே.
ஓகே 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 சூப்பர்ண்ணா.
ஏன்னா வாங்கிட்டு போயிட்டு பாவம்
சரி, இப்போ வாங்கிட்டு போறவங்ககிட்ட பாலுக்கு அந்த புட்டியில பால் கொடுக்குறது செட் ஆக மாட்டாங்க. அது எப்படி எந்த மாதிரி இருக்கு?
அது காரணம் என்ன தெரியுங்களா?
ஆ
ஒரு நாளைக்கு 2 வேளை தான் பால் குடிக்கணும்.
ஆ
பால் இருக்குன்னு சொல்லி 4 வேளை குடிக்க விடுவாங்க.
இல்ல புட்டி பாலுக்கு செட் ஆகாது அப்படிங்கிறாங்கல்ல.
குட்டி பால் செட் ஆகாத குட்டி 10 நாளைக்கு உள்பட்ட குட்டி செட் ஆகாது,
ஓ, 10 நாளுக்கு உள்ள பட்டு புட்டி பாலுக்கு செட் ஆகாது.
கண்டிப்பா செட் ஆகாது. அது ஓடி ஆடி விளையாடாது.
ஓகே ஓகே. ஆ
பால் செரிமானம் கொடுக்காது, அது செட் ஆகாது.
ஓகே ஓகே ஓகே. சரிண்ணா சரிண்ணா. ஆ
இன்னொன்று, ஒரு நாளைக்கு 2 வேளை தான் பால் குடிக்கணும்.
ஆ
3 வேளை 4 வேளையெல்லாம் குடிக்க விட்டீங்கன்னா வயிற்றால போயிடும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அழகா சொல்லியிருக்கிறீங்க.
அப்புறம் அண்ணன் கருப்பையனை வயிற்றால வச்சுன்னு ஃபோன் பண்ணக்கூடாது.
Okay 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 okay.
ஏன்னா என் நம்பர் எல்லாத்துக்கும் இருக்கும், 199 பேத்துக்கு இருக்கு.
இல்ல இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா இருக்குது உங்க நம்பரு. தமிழ்நாடுல எல்லாம் இந்தியா பக்கம் போயிருச்சு.
ஆமாம், ஒரு நாளைக்கு 2 வேளை தான் பால் குடிக்கணும்.
ஓகே ஓகே. ஆ
3 வேளை 4 வேளை குடிக்க விடக்கூடாது. 3 வேளை 4 வேளை குடிக்க விட்டா சரி, 100 150 குட்டி சைஸ் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கூடிக்கூடாது. ஒரு வேலைக்கு எவ்வளோ? 50 கிராம் கொடுக்கலாம் கொடுக்கலாம். Okay okay okay.
ஆனால் 3 வேளை 4 வேளை கொடுக்கணும் அப்படின்னா அப்போதைக்கு மாட்டில் கறந்து கொடுங்க.
ம் ஒரு 35 நாள் ஆயிருமாண்ணா அது மேய்ச்சலுக்கு வர்றதுக்கு?
35 நாள் 40 நாள் ஆகும் மேல்.
மேய்ச்சலுக்கு வந்துடும். நல்லா பெருவிட்டா வரும் குட்டி.
இப்போ இது வந்து 25 நாள் குட்டி, இன்னும் குறைஞ்சி வச்சா 25 நாளைக்கு பால் கொடுக்கணும்.
ஆ ஆ கொடுக்கணும்.
20 நாளைக்காவது கொடுக்கணும்.
கொடுத்தா தான் இந்த பார்த்தீங்கன்னா சிலது பார்த்தீங்கன்னா பெருசாக ஆகாது, சிறுசா இருக்கு.
அது கடை கடை மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி ஆ ரகத்தை பொறுத்து.
அது ரகத்தை பொறுத்து, ரகத்தை பொறுத்து. ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. சரிண்ணா, வேற எந்த காட்டுங்கண்ணா.
அதுக்கெல்லாம் கம்மின்னு ஒருத்தர் வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆ என்ன கொடியாடாது நீங்க எடுக்கிறது?
அதே தாங்க, கொடியாடே தாங்க.
சாமி பெரிய குட்டியாடு இருக்குண்ணா. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது வந்து 2, 2.5 மாதம் இருக்கும்.
ஓகே, மேய்ச்சல் குட்டி.
மேய்ச்சல் குட்டி கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு 10 கொண்டு வந்தா கொடுத்துட்டேன்னா.
இந்த மாதிரி குட்டி அதிகமாக கொண்டு வர்றதில்ல நீங்க கொடுத்துட்டீங்க. சரி சரி சரி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் 5500
5500 ரூபா வருது. ஒரிஜினல் கொடியாடா?
ஒரிஜினல் ஒரிஜினல். நான் சொல்லல, யார் வேணாலும் ஜெல்ல போட்டு பார்த்துக்கலாம்.
ஓகே
தூத்துக்குடி கொடியாடு எப்படின்னு யார் வேணாலும் போட்டு பார்த்துக்கலாம்.
Okay okay okay. Final என்ன ரேட்டு தருவீங்க?
5 ரூபான்னு கொடுக்கலாமே.
நல்லா மேய்ச்சலுக்கு போகுதாண்ணா?
மேய் அது வாரில் மேய்ச்சிக்கிறேன்.
இது கெடா குட்டியா மூட்டு குட்டியாண்ணா?
மூட்டு குட்டிண்ணே,
மூட்டு குட்டி. Okay okay. நிறைய துள்ளு மாட்டு இருக்கு நிறையா. சரி சரி.
குட்டி ஹெவியா இருக்குல்ல.
இந்த மாதிரி குட்டி எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
ஒரு 10 கொண்டு வந்தேனே, எல்லாம் வித்துருச்சுன்னு 2 தான் இருக்கு.
10 கொண்டு வந்து எல்லாமே வித்துருச்சாண்ணா? ஏன் இந்த ஜமுனாபாரி குட்டி அதிகமாக கொண்டு வர்றதில்ல இப்போ?
ஆனா ஜமுனாபாரி குட்டி கொண்டு வரதில்ல அப்படின்னு சொல்லி நமக்காக அதான் வாங்கி விற்கணுங்கிறக்க வாங்கக்கூடாது.
ஆ
நமக்கு குட்டி பொருள் பிடிக்கணும், வாங்கணும்.
ஆ
அண்ணா ஒரு 200 ரூபா காசு விடணும்னு கேட்கணும். என்ன சொல்றீங்க?
சரிண்ணா சரிண்ணா. ஓகே ஓகே, உங்க கருத்து ஓகே ஓகே. அவ்வளோதானே? என்ன நிறைய குட்டி இருக்குதாண்ணா?
அல்ல அவ்வளோதானே.
ஓகே. இதெல்லாம் இது காமிச்சிட்டிங்களா?
அதுக்கு அது போட்டுடலாமா?
ஆ இது எப்போ தான்? அதையும் எடுங்க.
அப்பா தூக்க முடியலைண்ணே. என்ன
நிறைய சாப்பிடுங்க.
எவ்வளவு சாப்பிட்டாலும் எவ்வளவுக்கு தூக்க முடியும்?
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனா இது ஒரு 3 மாசம் இருக்கும்ண்ணே.
3 மாசம். லைவ் எடை எவ்வளோ வரும்ண்ணா? எடை எவ்வளோ வரும்ண்ணா?
இப்படியே போட்டீங்கன்னா ஒரு 7 கிலோ இருந்து 8 கிலோ வரும்.
அவ்வளோதான் வரும். ஓகே ஓகே. நல்லா மேய்ச்சலுக்கு இருக்கு.
நல்லா அது வரல மேய்ஞ்சிக்கிறோம்.
இது கெடா குட்டியா மூட்டு குட்டியாண்ணா?
மூட்டு குட்டிண்ணே
இது மூட்டு குட்டி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
6 ரூபாய்ண்ணே.
6 ரூபா. ஒரு 5500 ரூபா கொடுத்துடலாமா?
5500 ரூபா நான் கொடுத்துடலாம். இதோட ஜோடி 5500 கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. அப்படியே ஒரு அம்மா வந்து வாங்கிட்டு போனாங்க.
ஆமா, அந்த அம்மா வாங்கிட்டு போனதுதான்.
சரி சரி சரி.
ஆ ஓகேண்ணா, ஓகே.
ஓகேண்ணா. ஓகே ஓகே. அப்படியே கீழே விட்டுருங்கண்ணா. இன்னைக்கு எவ்வளோ ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
அண்ணா இங்கேருந்து கொண்டு வந்து ஒரு 25 கொண்டு வந்தேன்.
ஆ
25 கொண்டு வந்து இங்கே ஒரு 10 வாங்கினேன்.
ஆ
எல்லாம் ஓடிச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இருக்குது.
10 தான் இருக்கு. இங்க இருக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ.
சரி. போன வருஷம் போன வாரம் சாரியில போன வாரம் பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு பூரா புக்கிங் ஆயிடுச்சு. நீங்க பூரா அந்த மாதிரி இன்னைக்கு ஏதோ புக்கிங் இருக்காண்ணா?
ஆ புக்கிங் ஆயிடுச்சுங்க. இந்த வாரம் நேற்றே வாங்க கொடுத்துட்டு வந்துட்டேன்.
கொடுத்துட்டீங்க.
ஆமாம், இங்கே வந்தால் திருப்பி விற்று போயிட்டு கொண்டு கொடுக்க முடியல.
ஓகே ஓகே. சரி சரி சரிண்ணா.
ஆமாம் அண்ணா, இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர்.
நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க? ம்
நல்லா புரிஞ்சுங்க, குன்னத்தூர்.
சரிண்ணா, புரியுது புரியுது. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். ஆ
ஆமாம், குன்றத்தூர் போயிடுறாங்க, அங்கே போய் கால் பண்ணுறாங்க எனக்கு.
குன்றத்தூர். ஆ அதுக்கு என்ன இருக்கு?
ஆமாம், அங்கே சென்னை பக்கத்தில் அங்கே போயிடுறாங்க.
சென்னைக்கு பக்கத்தால. ஆ ஓகே ஓகே. ஆ
தயவு செய்து குன்னத்தூர் நல்லா பார்த்துங்க.
ம்
இன்னொன்று என்ன சரினாங்க, காலையில் 6 to 10 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
ஆ
அதுக்கு மேலே சாயந்தரம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
ஆ
இந்த பகலையில வேற டியூட்டி எனக்கு இருக்கு, அங்கே போக வேண்டி இருக்கு, அங்கே போக வேண்டி இருக்கு.
ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
நைட்டு 8 மணிக்கு மேலே நான் தூங்கணும், வண்டி ஓட்டணும்.
தூங்குவீங்க. ஓகே, ஆமாம் ஆமாம், ரொம்ப லாங் வர்றீங்க.
அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்கன்னு சொல்லவே இல்லை.
இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவுல நம்ம லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ஆ, மதுரை வாடிப்பட்டி. ஆ சரி சரிண்ணா. ஆ ம் முத்தூர், ஓ வேலூர், பரமத்தி வேலு.
ஆனால் அந்த வேலூர்ல பரமத்தி வேலூர், அடுத்து ஆதி குன்னத்தூர்.
ஓகே ஓகே ஓகே. இல்லை உங்கள் ஊர்லேயே சந்தை இருக்குதுல்லங்க, அங்கெல்லாம் நீங்கள் போகிறது இல்லைங்களா?
ஆனால் சந்தை இருக்கு, பொருள் தெளிவு இருக்கணும்ல.
ஆ ஓகே. நீங்கள் குட்டிகளை எங்கே பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, எங்கே வாங்குவீங்க?
நான் தூத்துக்குடி வாங்குவேன், ஒட்டன்சத்திரம் வாங்குவேன், வாடிப்பட்டி வாங்குவேன்.
ஆ ம் சரி. தூத்துக்குடி வாங்கினீங்கன்னா நிறைய கொடியாடுகள் வரும்ல, வரமாட்டேங்குதா?
ஆனால் குட்டி வரமாட்டேங்குது. இப்போ பொதுவாக சொல்ல போனால் இப்போ ஒரு வருஷம் ஆகுங்க, மழை பெஞ்சு பூரா ஆடே அடி ஆயிடுது.
சரி தெரியும் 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 தெரியும்.
எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், ஆடே அடி ஆயிடுது.
ஓகே ஓகே. ஆ
அதனால குட்டியில அதிகம் வரமாட்டேங்குது.
சரி, நான் உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஓகே.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆனால் இன்னொன்று, குட்டி வேணுங்கிறவ ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்கண்ணே.
ஆ ஓகேண்ணா.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி, ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கால் பண்ணினா அப்புறம் திருப்பி கால் பண்ணா, ஆனால் 6 நாளா நான் கேட்பேன். எனக்கு வர்றது கால் நிறைய வருதுண்ணே.
சரிண்ணா சரிண்ணா. ஓகே, பார்த்தீங்கன்னா குட்டி பிள்ளை அழகாக சொல்லிட்டாரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணுங்க, குட்டி வேணா நான் கொண்டு வந்து தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த மாதிரி பால் ரக ஆட்டுக்குட்டி தான் வாங்கி தர்றேங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய கடாயெல்லாம் காட்டியே வாங்கி தர மாட்டேங்க.
ஆமாண்ணா, பெருசெல்லாம் வேணா காரில் ஏற்ற முடியாதுண்ணே.
ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணி. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா, ஓகே, நன்றிண்ணா.
பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் வரைக்கும் நம்மளுக்கு அழகா ஒரு 10 நிமிஷம் அழகா ஒதுக்கி நம்மளுக்கு வீடியோ கொடுத்துருக்காரு.
அக்கா இது 6000 ரூபாய்க்கா, 5500 ரூபா விடுங்க.
அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லலாம். மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.
இது கொடியாட்டு குட்டிக்கா, பொட்டை பொட்டை பொட்டை, அதுவும் பொட்டை தான், அதுவும் பொட்டை தான்.
திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல தான் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை மட்டுமே இந்த சந்தை நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கொடியாட்டு குட்டிக்கா. நீங்கள் வேணா உங்களுக்கே பாருங்க, இங்கே இருக்க ஆட்டுக்கா அந்த.